அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த சகோதரர்களே, ஒரு சில அறிவிப்பு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் அஹ், பொறுமை காத்து இந்த அறிவிப்புகளை கேட்டு செல்லுமாறு அஹ், தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால புனித ஜும்மாவுடைய கடமைகளை நிறைவேற்று இந்த ஹுத்பாவில் ஜும்மாவுடைய பிரசங்கத்தில் துல்ஹஜ் மாதத்துடைய சிறப்புகளை பற்றி நம்மளுடைய ஹத்தீப் அவர்கள் மிக மிக விரிவான முறையிலையும் தெளிவான முறையிலையும் நமக்கு பயன் செய்தாங்க. குர்பானியுடைய விஷயங்களும் சரி, இந்த பத்து நாளுடைய சிறப்புகளை பற்றியும் சரி, வல் ஃபஜர் வல்லையாலில் அஷர், அதாவது இந்த பத்து நாட்களை பற்றியான சிறப்புகளை பற்றி மிக தெளிவான முறையில் நமக்கு விளக்கம் கொடுத்தார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த துல்ஹஜ் மாதத்துடைய அமல்களை பற்றியும் நம்ம சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த துல்ஹஜ் பத்து நாளில் வந்து செய்யக்கூடிய அமல்கள் ப்ளஸ் அந்த குர்பானியுடைய விஷயங்கள் ப்ளஸ் ஹஜ்ஜுடைய விஷயங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த அறிவிப்புக்கு பிறகு ஒரு பத்து பதினைந்து நிமிடம் ஆஹ், உங்களுடைய சந்தேகங்கள், இதை பற்றியான உங்களுக்கு சந்தேகம் ஏதாவது இருந்தால் நம்ம கத்தீப் அவர்களையும் ஆஹ், இன்ஷா அல்லாஹ் அவர்கிட்ட கேட்டு தெளிவு பெற்றுக்கலாம். ஆகையால் அனைவரும் இருந்து உங்களுடைய இந்த ஐயங்களை, ஆஹ், குறிப்பாக இந்த குர்பானி கொடுக்கிற விஷயத்திலும் சரி, மற்ற அமல்கள் செய்யக்கூடிய விஷயங்களும் சரி, உங்களுக்கு ஏ- ஏதேனும் ஐயங்கள் இருந்தால் அதை தெளிவு பெற்றுமாறு தெளிவு பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக சில அறிவிப்புகள், இந்த நாட்டு சம்பந்தமான ஒரு சில அறிவிப்புகள். உங்களுக்கு தெரியும், ஜூன் பதினேழு எங்க பார்த்தாலும் இப்போ அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருப்பாங்க. எல்லாம் பெல் பெரிய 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 பில் போர்டுல எல்லாம் வந்து நை கருப்பா எங்கே, என்னது நீங்க பதினேழாம் தேதிக்கு மேல எதுவும் உங்களால செய்ய முடியாது அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஹிந்தியில, பங்களால, தமிழ்ல எல்லா இடத்துலையும் வந்து அறிவிப்பு செஞ்சிருக்காங்க. இந்த அறிவிப்பு என்னன்னு சொன்னா, கடந்த மார்ச் மாதம் பதினேழாம் தேதி முதல் இது அமலுக்கு வந்த ஒரு அறிவிப்பு. குவைத் அரசாங்கம் வெளிநாட்டவர்களுக்காக யாரெல்லாம் அக்காமா இல்லையோ, தன்னுடைய குடியுரிமையை சட்ட ரீதியாக வைத்துக் கொள்ளாதவர்களுக்கான ஒரு அஹ், ம- பா- ம- ம- மன்னிப்பு பீரியட், அதாவது ஆம்னெஸ்டி பீரியட்னு சொல்லுவாங்க. அதை பொது மன்னிப்பு வழங்கிய அந்த அஹ், மூன்று மாத கால அவகாசம் இது. இது எப்போ முடியுதுன்னு சொன்னா ஜூன் பதினேழாம் தேதி முடியுது. அதாவது நம்ம ஈது கொண்டாடுற அன்னைக்கே வந்து இந்த பொது மன்னிப்பு உடைய அஹ், நாட்கள் நிறைவடையுது. கிட்டத்தட்ட அஹ், மார்ச் பதினேழுல இருந்து ஜூன் பதினேழு வரைக்கும் இந்த அவகாசம் கொடுத்திருந்தார்கள். அதாவது யாருக்கெல்லாம் ஹக்காமா இல்லையோ அவங்களுடைய ஹக்காமாவை நீங்க புதுப்பித்துக் கொள்ளுங்கள். அரசாங்கத்துக்கு ம- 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 எதிராக, அதாவது உங்ககிட்ட வந்து கேஸ் இருக்கு, லீகலைஸ் பண்ணிக்கிங்க, பெனால்ட்டி இருக்கு, அதெல்லாம் நீங்க லீகலைஸ் பண்ணிட்டு நீங்க தாராளமா ஊருக்கு போகலாம். உங்களுக்கு எந்த ஃபிங்கரிங் எடுக்க மாட்டாங்க. உங்களுடைய இந்த லீகலைஸ் பண்ணிக்கிறது, ரெசிடென்சி லீகலைஸ் பண்றதுக்கான வாய்ப்பு கொடுத்திருக்காங்க.
இந்த வாய்ப்பு வந்து பதினேழாம் தேதி வரைக்கும் நிறைவடையுது. அதாவது இன்னைக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. யாருக்கெல்லாம் இந்த அக்காமா பிரச்சனை இருக்கோ அவங்க வந்து இந்தியன் எம்பசியில் டைரெக்டாக போயிட்டு, அதாவது எமர்ஜென்சி சர்டிஃபிகேட்பாங்க, அந்த வெள்ளை பாஸ்போர்ட் ஒன்று கொடுப்பாங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு பதினேழாம் தேதிக்குள்ளே நீங்கள் நாட்டை விட்டு போயிடலாம். உங்களுக்கான அந்த ஃபிங்கரிங் எதுவும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா பஸ்மா ஒரு தாட்டி எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மறுபடியும் குவைத்துக்கு திரும்பி வர முடியாது. இந்த சூழ்நிலையை, இந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திங்க. யாருக்கெல்லாம் உங்கள் நண்பர்கள் வேற யாரா இருக்காங்க அக்காமால, இது எல்லாருக்கும் பொருந்தும். ஆதிம் வீதா இருந்தாலும் சரி, ஷூன் வீதா இருந்தாலும் சரி, ப்ராஜெக்ட்ல வந்தவங்களா இருந்தாலும் சரி, எந்த குடும்பத்துல வந்து வச்சிருக்கிறவங்க. இப்ப நான் வந்து என்னுடைய குடும்ப நபர்களை வந்து ஹக்காமா இல்லாம வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னா எல்லாருமே இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம். இது வந்து பதினேழாம் தேதி கடைசி நாள். இதை தயவு செய்து உங்களுடைய நண்பர்கள், உங்களுக்கு தெரிந்த குடும்பத்தார்களுக்கு நீங்க இந்த செய்தியை எய்து வைத்து நீங்க அவங்களுக்கு பயனடை செய்யுங்க. பதினேழாம் தேதி கடைசி நாள். ஓகே, இது ஒரு அறிவிப்பு. இரண்டாவதாக நீங்க உங்களுக்கு தெரியும், குவைத் மன்னர் ஷேக் மிஷால் சபா அவர் வந்து மன்னராக பொறுப்பேற்று கேபினெட் அமைச்சாங்க. கேபினெட்ல அமைச்ச உடனே எப்பவுமே குவைத்துடைய வரலாறுல நீங்க பாத்தீங்கன்னா அமீர், அமீருக்கு கீழே கிரவுன் பிரின்ஸ், முடிசூடா மன்னர்னு சொல்லுவோம் இல்லையா, கிரவுன் பிரின்ஸ். அது அறிவிப்பு செய்யாம இருந்தாங்க. கிட்டத்தட்ட மூணு மாசம் நாலு மாசம் வந்து ஷேக் மிஷால் அவர்கள் தான் அமீரா இருந்து அதுக்கப்புறம் பார்லிமெண்ட்டுக்கு என்ன பண்ணாங்க, பிரைம் மினிஸ்டரை நியமிச்சாங்க. கிட்டத்தட்ட குவைத்துடைய வரலாறுல இல்லாத அளவுக்கு நீங்க பாத்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் வந்து prime minister, deputy prime minister, deputy prime மூணு பதவிகளும் பிரைம் மினிஸ்டர்லேயே கொடுத்துருக்காங்க. அதை வந்து இன்ஷா அல்லாஹ் இந்த ஷேக் மிஷாலுடைய அறிவிப்போட நேற்று கடந்த மூணு நாளுக்கு முன்னாடி கிரவுன் பிரின்ஸை அறிவிச்சிருக்கிறாங்க. ஷேக் சபா சாலிம், அதாவது ஹாலித் சாலிம், சாலிம் ஃபேமிலியிலிருந்து அவங்கள வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா கிரவுன் பிரின்ஸாக அறிவிச்சிருக்காங்க. மிஸ்குடைய நிர்வாகம் சார்பாக, உங்களுடைய அனைவரும் சார்பாக புதிய பொறுப்பேற்றிருக்கும் கிரவுன் பிரின்ஸ் அவர்களுக்கு நம்மளுடைய சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது ரெண்டு இந்த நாட்டுடைய விஷயம். அடுத்ததா வந்து இந்த குர்பானியை பத்தி சொல்லியிருந்தாங்க இல்லையா? குர்பானி ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒண்ணு போதுமா, இல்ல குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேர் கொடுக்கணுமா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து பயான்ல பேசுனாங்க. அது சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால், அந்த பத்து நாளுடைய அமல்களை பற்றிய சந்தேகம் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் இந்த அறிவிப்புகளை நீங்க வந்து கேட்டு தெரிவிச்சுக்கலாம். இதுக்கு உங்களுக்கான ஒரு வாய்ப்பு பதினைந்து நிமிடம் இன்ஷா அல்லாஹ் வழங்கும். இப்போ நம்ம அந்த பத்து நாள்ல வந்து வரக்கூடிய முதல் நாள் வந்து அரஃபாவுடைய நாள், ஒன்பது துல்ஹஜ் ஒன்பது அரஃபாவுடைய நாள். மிஸ்குடைய நிர்வாகத்தின் சார்பாக அரஃபா தினத்தன்று நோன்பு திறக்கிற ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி நம்ம ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். கடந்த மூன்று வருடங்களாக இந்த பள்ளிவாசலிலே யாரெல்லாம் அரஃபாத் அன்னைக்கு நோன்பு வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கான இஃப்தாருடைய ஏற்பாடுகள் இன்ஷா அல்லாஹ் மிஸ்குடைய நிர்வாகம் சார்பாக தன்னார்வலர்களுடைய பங்களிப்பு, அதாவது நிர்வாகம் செய்யுதுன்னா கூட நிர்வாகத்துக்கு பொருளாதாரம்லாம் கிடையாது, தன்னார்வலர்களாக நான் கஞ்சி எடுத்துட்டு வரேன், நான் வடை எடுத்துட்டு வரேன், நான் சமோசா எடுத்துட்டு வரேன், நான் வந்து சாப்பாடு அரேஞ்ச் பண்றேன், நான் ஜூஸ் அரேஞ்ச் பண்றேன்னு இப்படி தன்னார்வலர்களுடைய ஒத்துழைப்பால நம்ம வந்து கடந்த மூன்று வருடங்களாக இந்த அரஃபாத்துடைய நோன்பு திறப்பு நிகழ்ச்சியை நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வருடமும் இந்த அரஃபாத்துடைய நோன்பு அன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் இஃப்தாருடைய நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்படும். அனைவரும் அந்த இஃப்தார் நிகழ்ச்சியில நீங்க கலந்துக்கலாம். ஒன்பதாம் நாள், அதாவது அரஃபாத்துடைய நோன்பு வந்து மகத்தான நோன்பு, அதாவது அந்த அன்னைக்கு வைக்கிறது இரண்டு வருடங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய கத்தீப் அவர்கள் பயான சொன்னாங்க. அதை அந்த நன்மையை நம்ம வந்து கொள்ளையடிக்கணும்னு சொன்னா நம்ம இன்ஷா அல்லாஹ் அரஃபாத்துடைய ஹாஜிகள் அல்லாத ஹாஜிகளுக்கு நான் அரஃபா நோன்பு கடமை கிடையாது. யாரெல்லாம் ஹஜ்ஜி செய்கிறார்களோ அவர்களுக்கு அந்த அரஃபா நோன்பு, ஹஜ்ஜி செய்யாதவர்களுக்கு மட்டும்தான் இந்த அரஃபாவுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து it's not compulsory, but இருந்தாலும் அந்த பத்து நாளுடைய நன்மைகளை நம்ம வந்து பெறணுன்றதுக்காக அன்னைக்கு நோன்பு வைக்கலாம். அதை அந்த நோன்புக்கான ஏற்பாடுகள் இன்ஷா அல்லாஹ் இஃப்தாருடைய ஏற்பாடு இங்கே இன்ஷா அல்லாஹ் நடைபெறும். மகரிப் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இப்போ கிட்டத்தட்ட ஆறு ஆறரைக்கு தான் மகரிப் இன்ஷா அல்லாஹ். ஆறு மணிக்கெல்லாம் வந்துட்டோம்னு சொன்னால் ஒரு சின்ன பயானோட நம்ம இன்ஷா அல்லாஹ் அந்த இஃப்தார் நிகழ்ச்சி நடைபெறும். அடுத்ததாக வந்து இப்போ கல்வி விடுமுறை, இப்போ குவைத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அனைத்து கல்வி நிலையங்களும் விடுமுறை விடப்பட்டிருக்கு. அது அரபி மதரசாக்களாக இருந்தாலும் சரி, பள்ளி பள்ளிகளாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய இந்தியன் ஸ்கூல்ஸ் இருந்தாலும் சரி, நேற்றிலிருந்து என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால் விடுமுறை விட்டுட்டாங்க. அடுத்ததாக இந்த பள்ளிகள் மீண்டும் திறப்பது எப்போது என்றால் ஆகஸ்ட், அதாவது செப்டம்பர் மாதம் ஆரம்பிக்கும், இல்லை ஆகஸ்ட் கடைசி வாரம் இருபத்தஞ்சு. இன்ஷா அல்லாஹ் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம என்ன பண்றோம்னா, சில பேர் வந்து ஊருக்கு போவாங்க, நிறைய குடும்பங்கள் அவங்கெல்லாம் வந்து வெக்கேஷனுக்கு பிளான் பண்ணியிருப்பாங்க, அவங்க போயிடுவாங்க. சில பேர் இங்கே இருப்பாங்க. அந்த குழந்தைங்களை வந்து அவங்க இந்த ரெண்டு மாசமும் குழந்தைங்க எங்கே நம்ம சம்மர் வெக்கேஷனுடைய கோர்ஸுக்கு அனுப்புறதுன்ற ஒரு சிந்தனையோட ஒரு கவலையோட இருப்பாங்க. அவங்களுக்கான ஒரு நற்செய்தி என்னன்னு சொன்னா, இன்ஷா அல்லாஹ் நம்ம இரண்டு மாதம், அதாவது இந்த ஜூன் மாதம் இப்போ ஈதுடைய லீவுகள்லாம் வருது. இப்போ நம்ம மதரசா ஆரம்பிச்சோம்னு சொன்னால் அந்த லீவெல்லாம் போகும். ஆகையால ஜூன் ஒன்னா ஜூலை ஒன்னாம் தேதி முதல் நம்ம இன்ஷா அல்லாஹ் சம்மர் கேம்ப், மிஸ்குடைய மதரசாவுடைய சம்மர் கேம்ப் நடைபெறும். கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள், ஜூலை ஃபுல்லாக ஆகஸ்ட் ஃபுல்லாக நடத்துறதுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்குது. அதுக்கு ஒரு மதரசா கமிட்டி வந்து நம்ம போட்டு நம்மளுடைய ஆலோசகர் ஜனாப் சலீம் பாய் அவர்கள் வந்து அதுக்கு பொறுப்பேற்றிருக்காங்க இன்ஷா அல்லாஹ். அவங்களுக்கு ஒரு டீமை நம்ம போட்டிருக்கோம். அந்த சம்மர் கேம்ப்ல செய்யக்கூடிய பாடத்திட்டங்கள், நடத்தக்கூடிய பாடத்திட்டங்கள், அதில் அதற்கான ஆசிரியர்கள், ஈவன் நம்ம வந்து என்ன பண்றோம்னா பெண் ஆசிரியர்களையும் ஆலிமாக்களையும் நம்ம கொண்டு வந்து இந்த மாணவ மாணவியர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கோடைக்கால வகுப்புகள் நடத்துறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சிருக்கோம் இன்ஷா அல்லாஹ்.
இது அரஃபா நோன்பு
அதான் சொல்றேன்,
தாஜ் தாஜ் தாஜ்
அது வந்து நம்ம கிட்ட சொல்லிட்டோம், அதையும் நம்ம அறிவிப்புல சொன்னோம். நம்ம யார் தன்னார்வலர்கள் இருக்கிறாங்களோ இன்ஷா அல்லாஹ் இஃப்தாருக்கான இந்த அரபாவுடைய இஃப்தாருக்கு யாரெல்லாம் பொருளாதாரமோ இல்லை ஏதாவது உணவுகள் வழங்குறதுக்கு நீங்க வந்து பிளான் பண்ணியிருக்கீங்க, தயவுசெய்து உங்களுடைய அந்த விஷயத்தை நீங்க வந்து நிர்வாகிகிட்ட பதிவு செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த வாரம் நம்ம அனௌன்ஸ் பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரெல்லாம் நமக்கு ஸ்பான்சர் பண்றாங்களோ அவங்கள நம்ம கண்ணியப்படுத்தி அடுத்த வாரம் அவங்களுக்கான விஷயங்களை சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த மதரசாவுடைய விஷயங்கள் கோடைக்கால விடுமுறையில கேம்பஸ், அதாவது சம்மர் கேம்ப் நடத்துறதுக்கான பிளான். அடுத்ததா வந்து தொழுகை, ஹஜ்ஜுடைய பெருநாளுடைய தொழுகை நம்ம இன்ஷா அல்லாஹ் எப்படி ரம்ஜான் மாதத்துல நம்ம இந்த அரங்கத்துல ஏற்பாடு செஞ்சோமோ அதே போல பெருநாள் தொழுகை திறன் தொழுகையாக இன்ஷா அல்லாஹ் இந்த நாதியுடைய அனுமதியோட, அந்த நாதியுடைய மேனேஜ்மெண்ட்டோட அனுமதியோட நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த பெரிய அரங்கத்துல நடத்துறதுக்கான ஏற்பாடுகள் நம்ம செய்வோம். அதுக்கான முன் நடவடிக்கைகள் இன்ஷா அல்லாஹ் நிர்வாகம் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க இன்ஷா அல்லாஹ். அதுக்கான அறிவிப்புகள் தொழுகை நேரம் இன்ஷா அல்லாஹ் நோட்டீஸ் மூலியமா உங்களுக்கு ஹஜ் பெருநாளுடைய தொழுகைக்கான அறிவிப்புகள் இன்ஷா அல்லாஹ் வரும். அதே போல சம்மர் கிளாஸ் உடைய அறிவிப்புகளும் இன்ஷா அல்லாஹ் ஒரு ஃபிளையர் மூலமாக வரும். நான்காவது ஐந்தாவதுன்னு பார்த்தோம்னா ஊர்ல இன்னைக்கு பெரும்பாலுமே ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை இருக்கிறோம். ஒரு பக்கம் நம்ம வந்து சந்தோஷமான ஒரு தருணங்கள் இருந்தா கூட ஒரு பக்கமான ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை இருக்கு. அது என்னன்னா நம்ம ஊர்ல இப்ப நடந்த அரசியல் இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் நடந்த அந்த நடவடிக்கைகள் எல்லாம் அல்லாஹ் நாடி இருக்கிறானோ அது நடந்துட்டு இருக்குது. அதாவது எல்லாருடைய துவாவும் அல்லாஹ் கபூல் செஞ்சிருக்கிறான். ஆட்சி அதிகாரம் கொடுத்து அவங்கள அசிங்கப்படுத்திருக்கான், அவ்வளவுதான். இது நல்லா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு சொன்னா, யார் உச்சத்துல போனாங்களோ அவங்கள அதே ஆட்சி அதிகாரம் கொடுத்து அவங்கள அசிங்கப்படுத்திருக்கிறான். அது அது வந்து இந்த நேரத்துல வந்து நம்ம வந்து நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. முஸ்லிம்களுடைய அந்த ஓட்டு வந்து நல்லா சரியான முறையில அவங்க அந்த தேர்ந்தெடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அனைத்து முஸ்லிம்கள் ஓட்டும் ஒரு கட்சிக்கு போயிருக்கு. அது நாற்பது நாற்பதுன்றது திமுக கூட்டணி வாங்கியிருக்கிறாங்க. அதே போல மத்தியில வந்து கிட்டத்தட்ட இந்தியா கூட்டணி வந்து இருநூத்தி முப்பத்தி ஓரு தொகுதிகள்ல இப்போ நேற்று ஒரு சுயேட்சை கூட வந்து காங்கிரஸ்ல சேர்ந்துட்டாரு, அதாவது இந்தியா கூட்டணியில சேர்ந்துட்டாரு. பிஜேபியுடைய ஆட்சி வந்து இன்னும் வந்து அந்தரங்கத்துல தான் நிற்குது. ஏன்னா மெஜாரிட்டியான நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், சிஏஏ வந்தா என்ன செய்வோம், என்ஆர்சி வந்தா என்ன செய்வது அப்படின்னு சொல்லிட்டு இந்துத்துவா, அதாவது one civil code, one nation one vote அப்படியெல்லாம் வந்து அறிவிப்பு கொடுத்தாங்க. இந்த அறிவிப்புகள் எல்லாம் புஸ்வானமாக எதுவும் அவங்க நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலைக்கு அல்லாஹ் தாலா அவங்களுக்கான அந்த என்ன சொல்றது இந்த நேரத்தை அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்கிறான். ஆகையால ஒரு பெரும்பான்மையாக செய்த அந்த பத்து ஆண்டுகளும் யாரையும் கன்சல்ட் பண்ணாம தான் தோன்றித்தனமாக செய்த அனைத்து விஷயங்களும் ஏதாவது ஒண்ணு இப்ப செய்யணும்னு சொன்னா ஐயா ஒண்ணு செய்யலாமா அப்படின்னு கேட்கிற நிலைமைக்கு கொண்டாந்து அல்லாஹ் தாலா விட்டுருக்கான். அது வந்து இப்போ பலமான ஒரு எதிர்கட்சியாகவும் சரி, ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு ஆட்சி அதிகாரமும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, பிரகாசமா இருக்கு. ஆகையால உங்களுடைய துவாவில நீங்க வந்து என்ன பண்ணுங்க, நல்ல ஆட்சி நடக்க வேண்டும் என்றது தினந்தோறும் உங்க துவால நீங்க வந்து நம்மளுடைய நாட்டுக்காக வேண்டி நீங்க வந்து தயவு செய்து உங்களுடைய துவாக்களை இணைத்துக் கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக இந்த குர்பானியை பற்றி உங்களுக்கான ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்க கேட்டு தெரிந்து கொள்ளலாம். குறிப்பாக வந்து நம்ம என்னன்னு சொன்னா, ஹதரத் அவர்கள் இந்த பயான்ல சொன்னாங்க, ஆடு கொடுக்கறதுக்கான வசதி எங்கிட்ட இருக்கு. அதாவது ஒரு ஆடு கொடுக்கறதுக்கு அமானுல்லா பாய்க்கு வசதி இருக்கு. அமானுல்லா பாய் என்ன சூஸ் பண்றாருன்னா, ஆடு எது கொடுக்கணும், நம்ம போய் மாட்டுல சேர்ந்துடலாம். எப்படி சேர்ந்துடலாம்? ஆடு வாங்கினா பதினஞ்சாயிரம் ரூபாய்.
அது எப்படி இன்னும் கம்மி பண்ணி நம்ம பண்றது? ஏழு பேர் ஒரு வீட்டுல சேரலாம்ல. அமானுல்லா பாய் அங்கே போய் போட்டான்னா நாலாயிரம் ரூபாயில வேலை முடிச்சிடறாருன்னா குர்பானி கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. அமானுல்லா பாய் ஒரு மாட்டுல ஷேரும் சேர்ந்தாருன்னு ஆயிப்போச்சு அப்படின்னு. அதே ஒட்டகத்தை பத்தி நம்ம யோசனை பண்றோமா? யோசனை பண்றது கிடையாது. ஏன்னா இங்க நாலாயிரம் ரூபாய் மாட்டுல குர்பானி செஞ்சா எத்தனை ஆயிரம்? நாலாயிரம். மூவாயிரத்தி ஐநூறுல இருந்து நாலாயிரம் வரைக்கும் பயங்கர அட்வர்டைஸ்மெண்ட் போயிட்டு இருக்கு. சரியா? அதுல மிச்சம் மீதி இருந்ததுன்னா நாங்க மதரசா கொடுத்துருவோம், அங்க கொடுத்துருவோம், இங்க கொடுத்துருவோங்கிற அந்த ஏற்பாடு போயிட்டு இருந்தது. அப்போ அவரு ஹசரத் அவர்கள் சொன்னாரு, முப்பத்தைந்து ஆயிரம்ங்கிறது ஒரு நிர்ணயம் எப்படி பண்ணாங்க, என்ன கால்குலேஷன் அப்படின்னு. அதுல ஒரு வார்த்தையை அவர் சொன்னார், யாருக்கெல்லாம் ஜக்காத் கடமையாக்கி இருக்கிறார்களோ கடமை ஆக்கி இருக்கிறதோ அவங்க வந்து குர்பானி கொடுக்கணும் அப்படின்னு. அப்ப அந்த ஜக்காத்துடைய நிசாப் வந்து ஒண்ணு வந்து கோல்டு சொன்னாரு, பத்து பவுனு எண்பத்தஞ்சு கிராமுக்கு மேல வச்சிருக்கிறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அவங்க ஆடு கொடு, அதாவது ஒரு குர்பானி கொடுக்கறது கடமையாயிடுச்சு. இன்னும் ஒண்ணு நிசாப் லெவலும் இருக்கு. இப்ப என்கிட்ட நகை இல்லை, பத்து கிராம் நகை இல்லை, பத்து பவுன் நகை இல்லை, ஆனா என்கிட்ட வந்து நூறு கிராம் வெள்ளி இருக்கு. தினாரு திர்ஹம், அதாவது அந்த காலத்துல பணத்துடைய ரெண்டு விஷயங்கள் வந்து ஒண்ணு தினார், தினாருங்கிறது தங்கம், திர்ஹம்ங்கிறது வெள்ளி. அப்போ யாருக்கெல்லாம் அந்த வெள்ளி வச்சிருக்கிறீங்களோ, அதாவது வெள்ளியுடைய நிசாப் லெவல் கிட்டத்தட்ட ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கிராம்ல இருந்து அறுநூத்தி பதினோரு கிராம், அறுநூத்தி பன்னெண்டு கிராம் இதுடைய நிசாப். அதாவது அவர் சொன்னார் இல்லையா, நான் முப்பத்தி ரெண்டாயிரம் தான் அது ஆக்சுவலா இருந்தாலும் முப்பத்தஞ்சு நம்ம இப்படி எடுத்துக்கணும். குறைந்தபட்சம் என்ன இருக்குதோ பத்தரை பவுனுங்கிறது நம்ம என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா எண்பத்தி ஏழு கிராம் ஐநூறு எம்எல்ஏ அப்படிம்பாங்க. அது எண்பத்தஞ்சுல இருந்து நம்ம கணக்கு பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம வந்து கரெக்டா அது நிசா பண்றோமாங்கிறதுக்காக வேண்டி என்ன பண்றோம்னா எண்பத்தஞ்சு கிராம் இருந்தாலே நம்ம ஜக்காத்து கொடுக்கணுன்றதை இப்படி நம்ம எடுத்துட்டு போகணும். அதனால வந்து முப்பத்தைந்தாயிரம் அவங்க சொன்னீங்களாங்களா, அந்த வெள்ளியுடைய நிசாப் உங்ககிட்ட இருந்ததுன்னு சொன்னா, இன்னைக்கு வெள்ளி ஒரு கிராம் எண்பது ரூபாய் அறுபது ரூபாய் விற்குது. அந்த நான் சொன்ன அந்த ஐநூத்தி அறுபது கிராம் நீங்க போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த நாற்பதாயிரம் ரூபாய் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சில் வரும். அது வந்து கணக்கு பண்ணி முப்பத்தஞ்சாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு உலகம் அறிஞர்களுடைய அந்த இது கொடுத்துருக்காங்க, ஃபத்வா கொடுத்துருக்காங்க. ஸோ ஆகையால நம்ம கிட்ட அந்த வசதி இருந்தால் நம்ம எதை கொடுக்கணும்? ஆட்டை கொடுக்கக்கூடாது. நாலாயிரம் ரூபாயில சரி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இருக்குது என்கிட்ட, ஏழு பேர்ல சேர்ந்து ஒரு மாட்டை நாலாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வேலையை முடிச்சுக்கலாம், காசை மிச்சப்படுத்திக்கலாம் அப்படின்றத நம்ம பண்ணாம ஆடை கொடுக்க வேண்டிய விஷயங்களை நம்ம வந்து குர்பானி கொடுக்கணும். இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுக்கான ஒரு இது கொடுக்குறோம், கேட்டு தெளிவுபடுத்திக்கோங்க. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து மிஸ்குடைய அனைத்து விஷயங்கள்லையும் உங்களுடைய பங்களிப்பும் உங்களுடைய ஆதரவும் கொடுத்து மிஸ்குடைய நிகழ்ச்சிகள்ல பெருவாரியாக கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடும் தாழ்மையோடும் கேட்டுக்கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.